Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் இந்த நிலையில் திமுக கூட்டணியை பொறுத்தவரையிலும் காங்கிரஸ் கட்சிக்கு 10 தொகுதிகளும், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகளுக்கு தலா 2 தொகுதியும், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், இந்திய ஜனநாயக கட்சி மற்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஆகிய கட்சிகளுக்கு தலா 1 தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. திமுக கூட்டணி அமைந்து ஒரு வாரங்கள் ஆகியும் இன்னும் தொகுதி பங்கீடில் இழுபறி நீடித்து வருகிறது. திமுக தொடர்ந்து கூட்டணி கட்சி போட்டியிடும் தொகுதிகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டு வந்தது. குறிப்பாக காங்கிரசுக்கு எந்த தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்பதில் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. காங்கிரஸ் கட்சி நாங்கள் கேட்கும் தொகுதிகள்தான் எங்களுக்கு வேண்டும் என்று அடம் பிடிப்பதாகவும், அதனால்தான் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒரு வழியாக தற்போது கூட்டணி கட்சிகளின் தொகுதிகள் அனைத்தும் ஒதுக்கப்பட்டதாகவும், இது குறித்த அறிவிப்பு இன்னும் சில மணி நேரங்களில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் காங்கிரஸ் கட்சியின் 10 தொகுதிகளில் கன்னியாகுமரி, ஸ்ரீபெரும்புதூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, தேனி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ஆரணி, விருதுநகர், புதுச்சேரி ஆகிய தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என்றும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதேபோல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை, திருப்பூர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு நாகப்பட்டினம், தென்காசி ஆகிய தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என்றும், மதிமுக கட்சிக்கு ஈரோடு தொகுதி ஒதுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் திண்டுக்கல்லில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைமைக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பேசினர். அப்போது திமுக தலைமையிலான கூட்டணியில் மதுரை மற்றும் கோவை ஆகிய மக்களவைத் தொகுதிகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடும் என்றும், இந்த நாட்டின் மதசார்பின்மை, ஜனநாயகம் மற்றும் அரசியல் அமைப்பு சட்டம் ஆகியவற்றை பாதுகாக்கும் வகையில் இந்த தேர்தல் நடைபெறும் என்றும் தெரிவித்துள்ளனர். இதன் மூலமாக மதுரை தொகுதியில் தற்போது திமுக போட்டியிடப் போவதில்லை என்பது தற்போது உறுதியாகியுள்ளது. மதுரையில் இதுவரை நடைபெற்றுள்ள 16 மக்களவைத் தேர்தல்களில் திமுக ஒருமுறை மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. இதனால் மீண்டும் அங்கு களம் காணலாம் என்று திமுக தொண்டர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் அங்கு வலிமைமிக்க நபராக அழகிரி இருப்பதால் மதுரையில் போட்டியிட வேண்டாம் என்றும், அதற்கு பதிலாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை இழக்கலாம் என்று திமுக தற்போது முடிவு செய்திருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் கட்சியும் சீமானுடைய நாம் தமிழர் ஆகிய 2 கட்சிகளும் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்திருக்கின்றன. ஏற்கனவே கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு டார்ச்லைட் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய சின்னமான மெழுகுவர்த்தி சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் கோரிக்கை விடுத்தது. ஆனால் மேகாலய மாநிலத்தைச் சேர்ந்த மக்கள் ஜனநாயக முன்னணி என்ற கட்சிக்கு இந்த சின்னம் ஒதுக்கப்பட்டிருப்பதால் இந்த சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்க முடியாது என்று தேர்தல் ஆணையம் தற்போது தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் தற்போது தேர்தல் ஆணையம் பொது சின்னங்களிலிருந்து நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னத்தை ஒதுக்கியுள்ளது. தமிழகத்தில் இருக்கும் 40 தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி இந்த சின்னத்தில்தான் போட்டியிடும் என்று தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்திய தேர்தல்களிலேயே முதன் முதலாக ஆண்களுக்கு இணையாக பெண்களுக்கு சரிபாதியான தொகுதிகளை ஒதுக்கீடு செய்து இந்த தேர்தலை நாம் தமிழர் கட்சி சந்திக்க இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இது ஒரு பக்கம் இருக்க, pollachi யில் ஃபேஸ்புக் மூலமாக ஏற்பட்ட பழக்கத்தால் இளம்பெண்களுக்கு நடந்த விபரீதம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக இந்த வழக்கில் திருநாவுக்கரசு உட்பட சதீஷ் என்ற 4 பேரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். இந்த வழக்கு தற்போது சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய KC Palaniswami கூறியிருப்பதாவது, pollachi சம்பவம் எல்லாருடைய மனதையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. முதல்வர் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டாலும் அதை மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றிய உத்தரவில் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பெயர் குறிப்பிட்டிருப்பது மிகவும் கண்டனத்துக்குரியது என்றும், இந்த விவகாரத்தில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை முன்வந்து விசாரிக்க வேண்டும் என்றும், ஏற்கனவே இது போன்ற ஒரு வழக்கில் எடுத்த நடவடிக்கைதான் சரியானது, அதேபோல இந்த வழக்கையும் விசாரிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் pollachi ஜெயராமன் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று முதல்வர் உத்தரவிட வேண்டும் என்றும், அதிமுகவிற்கு கெட்ட பெயர் ஏற்படக்கூடாது என்றால் இந்த விவகாரத்தில் pollachi ஜெயராமன் உடனடியாக கட்சி பதவியையும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் கோரியுள்ளார். அதிமுக கட்சியிலிருந்து கடந்த ஆண்டு நீக்கப்பட்ட KC Palaniswami மீண்டும் அந்த கட்சியில் இணைய இருக்கிறார் என்ற செய்திகள் வெளியாகி வரும் இந்த நிலையில் தற்போது அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் இருக்க, இரட்டை இலை சின்னம் தொடர்பாக இன்று உச்சநீதிமன்றம் விசாரணை மேற்கொண்டது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பின்பு அதிமுக 2 அணிகளாக பிரிந்திருக்கிறது. அந்த 2 அணிகளுமே தற்போது இரட்டை இலை சின்னத்திற்கு சொந்தம் கொண்டாடி வருகின்றன. ஆனால் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி அணிக்கு ஒதுக்கப்பட்டது. இந்த நிலையில் இரட்டை இலைக்கு டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா தரப்பு உரிமை கோரி வழக்கு தொடுத்தனர். கடந்த 2017ஆம் ஆண்டு தேர்தல் ஆணையம் வழங்கிய தீர்ப்பில் இரட்டை இலை சின்னம் அதிமுகவின் OPS மற்றும் EPS தரப்புக்கு வழங்கப்பட்டது. OPS மற்றும் EPS அணிக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கும் இந்த நிலையில் டிடிவி தினகரன் தாக்கல் செய்த மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் தற்போது தள்ளுபடி செய்திருக்கிறது. இதனால் தற்போது OPS மற்றும் EPS அணிகளுக்கே இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. சரி, இப்போ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுமா இல்லது திமுக கூட்டணி வெற்றி பெறுமா, அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.